எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அமைச்சர் சந்திரசேகருக்கு வலுக்கும் எதிர்ப்பு, விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. ஆட்டம் காட்டும் அநுர, மகிந்தவை தொடர்ந்து வெளியேறிய மைத்திரி. முடிந்தால் எனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுங்கள், சுமந்திரனுக்கு சுகாஸ் சவால். மஹிந்தவிற்கு வீடு வழங்க முன்வந்த தமிழர். வவுனியா மாநகர எல்லைக்குள் புகைத்தல் பகுதிகளுக்கு தடை. வன்முறையால் உருக்குலைந்த நேபாளம், தப்பியோடிய ஆயிரக்கணக்கான கைதிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பாரம்பரிய கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் கடல் அட்டை பண்ணையை யாழில் விரிவுபடுத்தப் போவதாக அறிவித்துள்ள கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கு எதிராக மீனவ மக்களை ஒன்று திரட்டி போராட தயங்க மாட்டோம் என்று அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தம்பி தம்பிராஜா தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். வடக்கு மக்களின் போனஸ் ஆசனத்தில் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகரன் மீது மீனவ மக்கள் நம்பிக்கை வைத்தனர். ஏனெனில் கடந்த காலங்களில் கடற்தொழில் அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தா கடல் அட்டை பண்ணைகளை விரிவுபடுத்திய போது அதற்கு எதிராக மீனவ மக்களுடன் இணைந்து குரல் கொடுத்தவர் தற்போதைய அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன். ஆனால் தற்போது அமைச்சராகிய நிலையில் எல்லாவற்றையும் மறந்து சீனாவின் பிரதிநிதியாக சீன நாட்டின் விருப்பங்களை தமிழர் பகுதிகளில் நிறைவேற்றுபவராக மாறத் தொடங்கியுள்ளார் அமைச்சர் சந்திரசேகரன். அவர் ஒரு காணொலியில் கூறுகிறார், அட்டை பண்ணை எல்லாருக்கும் தருகிறோம், கவலைப்படாதீங்க என்று. அதற்கு பிறகு கூறுகிறார், நீங்கள் ஒன்றரை ஏக்கரை பிடியுங்கள், அரை ஏக்கருக்கு காசு கட்டினால் போதும் என்கிறார். இது ஊழலை ஊக்குவிக்கின்ற ஒரு செயற்பாடாகவே பார்க்கிறேன். கடந்த காலங்களில் டக்ளஸ் தேவானந்தா மீனவர்களின் விருப்பங்களுக்கு மாறாக அட்டை பண்ணையை ஊக்குவித்ததால் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்திருக்கிறார். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கு நாம் ஒன்றை கூறுகிறோம். மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் சீனாவின் நிகழ்ச்சி நிரலில் நீங்கள் செயற்படுவீர்களானால் உங்களுக்கு எதிராக மீனவ மக்களை ஒன்று திரட்டி போராட தயங்க மாட்டோம் என்று அவர் கூறினார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கொழும்பில் உள்ள ஹெக்டர் கொப்பேக்கடுவு மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார். ஜனாதிபதியின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்தல் சட்டம் மூலம் நூற்றி ஐம்பது மேலதிக வாக்குகளால் நாடாளுமன்றில் நேற்று நிறைவேற்றப்பட்டது. ஜனாதிபதியின் உரிமைகள் ரத்து செய்தல் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போது வசித்து வரும் கொழும்பில் உள்ள விஜயராம வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு அரசியல்வாதிகள், பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டு பிரதிநிதிகள் குழு நேற்று காலை முதல் படையெடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கொழும்பில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி ஹம்பாந்தோட்டையில் உள்ள கார்டன் இல்லத்திற்கு மஹிந்த செல்ல உள்ளதாக பொதுஜன பெரமுனவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
சுமந்திரனை நோக்கி சில கேள்விக்கணைகளை தொடுத்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ் அவை தவறாக இருந்தால் தனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு சுமந்திரனுக்கு சவால் விடுத்துள்ளார். சுகாஸ் மக்களை தவறாக வழிநடத்துவதாக சுமந்திரன் தெரிவித்த நிலையிலேயே சுகாஸ் கேள்விக்கணைகளை தொடுத்துள்ளார். உங்களின் அரசியல் துரோகங்களும் திருகுதாளங்களும் நிறையவே இருக்கிறது. மக்களை தவறாக வழி நடாத்துபவனாக இருந்தால் நீங்களும் உங்கள் மகளும் ஒன்றாக இருந்த புகைப்படத்தை சிலர் தப்பாக சிருஷ்டிக்க முற்பட்ட போது அரசியல் வேறுபாடுகளை கடந்து முதலாவது நபராக முன்வந்து பகிரங்கமாக அந்த விடயத்தை கண்டித்திருக்க மாட்டேன். இப்பொழுதும் கூறுகிறேன், தமிழினத்தின் தற்போதைய கையறு நிலைக்கு நீங்களும் உங்கள் கட்சியுமே பிரதான காரணம். நான் ஏதேனும் தவறாக அல்லது பொய்யாக எழுதியதாக கருதினால் நீங்கள் தாராளமாக எனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். நீதிமன்றத்தில் சந்திப்போம். தயவு செய்து இனியாவது இனத்தை காட்டிக் கொடுத்து அரசியல் பிழைப்பு நடத்தாது திருந்தி வாழ முயற்சி செய்யுங்கள், அல்லது வரலாறு உங்களை மன்னிக்காது என்று தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு கொழும்பில் வீடு வழங்க நான்கு பேர் ஏற்கனவே முன்வந்ததாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாபா அபேவர்தன தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ நேற்றைய தினம் தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு கொழும்பில் வீடு வழங்க முன்வந்தோரில் தமிழர் ஒருவர் அடங்குவதாகவும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன குறிப்பிட்டார். குறித்த நான்கு வீடுகளில் ஒன்றை பார்வையிட வருமாறு அவருக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட போதும் அவர் அங்கு சென்று பார்வையிடவில்லை. மஹிந்த ராஜபக்ஷ கொழும்புக்கு திரும்புவது குறித்து எதனையும் தெரிவிக்கவில்லை என்றும் அவர் கூறினார். இதேவேளை அவர் தங்காலையில் அமைந்துள்ள தனது இல்லத்திற்கு சிறிது காலம் தங்குவதற்கு விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் தேவைப்படும் போது கொழும்புக்கு திரும்புவார் என்றும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். வவுனியா மாநகர சபைக்குட்பட்ட உணவுகளுடன் இணைந்தவாறாக உள்ள புகைத்தல் பகுதிகளுக்கு நேற்று முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாநகர சபையின் அமர்வின் போது குறித்த உத்தரவினை முதல்வர் சூனா காண்டீபன் வழங்கியுள்ளார். குறிப்பாக வவுனியா நகரத்தில் உள்ள சில உணவகங்களுக்கு பின்புறமாக புகைப்பிடிப்பதற்கென சிறிய பகுதிகள் காணப்படுகின்றன. இவ்வாறான பகுதிகளை உடன் தடை செய்யுமாறு மாநகர சுகாதார குழு பரிந்துரை செய்துள்ளதை அடுத்து குறித்த உத்தரவை மாநகர முதல்வர் வழங்கியுள்ளார். இதனையடுத்து இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்த வவுனியா மாநகர சபை தீர்மானித்துள்ளது. மாநகர சபையின் அமர்வின் போது குறித்த உத்தரவினை முதல்வர் காண்டீபன் வழங்கியுள்ளார்.
உலகச் செய்திகள்.
நேபாள சிறைகளில் இருந்து பதினைந்தாயிரம் கைதிகள் தப்பி ஓடியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சமூக வலைதளங்களை நேபாள அரசு கடந்த நான்காம் திகதி நள்ளிரவு முதல் தடை செய்தது. இதனால் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் தலைநகர் காத்மாண்டுவில் கடந்த எட்டாம் திகதி கூடி நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டனர். சமூக வலைதள தடையை கண்டித்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் ஊழலுக்கு எதிரான போராட்டமாகவும் மாறியது. போராட்டத்தில் பத்தொன்பது பேர் வரையில் கொல்லப்பட்டதுடன் பாதுகாப்பு படையினர் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதனைத் தொடர்ந்து தலைநகரின் பல பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதுடன் சமூக வலைதளங்கள் மீதான தடையும் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
இருப்பினும் போராட்டம் பல இடங்களில் வெடித்த நிலையில் கலவரத்திற்கு மத்தியில் நேபாளத்தில் உள்ள இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட சிறைகளில் இருந்து சுமார் பதினைந்தாயிரம் கைதிகள் தப்பியோடியுள்ளனர். கைதிகள் தப்ப முயன்றபோது காவல்துறையினருடன் ஏற்பட்ட மோதல்களில் எட்டு பேர் உயிரிழந்ததாகவும் பதிமூன்று பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தப்பியோடிய கைதிகளில் வெகு சிலரே காவல்துறையினரால் மீண்டும் பிடிக்கப்பட்டுள்ளனர். சிலர் தாங்களாகவே சரணடைந்துள்ளதுடன் கைதிகளை உடனடியாக தேடிப்பிடிக்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக நேபாள அரசின் சிறைத்துறை நிர்வாகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சர் சந்திரசேகருக்கு வலுக்கும் எதிர்ப்பு, விடுக்கப்பட்ட கடும் எச்சரிக்கை. ஆட்டம் காட்டும் அநுர, மகிந்தவை தொடர்ந்து வெளியேறிய மைத்திரி. முடிந்தால் எனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுங்கள், சுமந்திரனுக்கு சுகாஸ் சவால். மகிந்தவிற்கு வீடு வழங்க முன்வந்த தமிழர். வவுனியா மாநகர எல்லைக்குள் புகைத்தல் பகுதிகளுக்கு தடை. வன்முறையால் உருக்குலைந்த நேபாளம், தப்பியோடிய ஆயிரக்கணக்கான கைதிகள்.